ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மீளவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் மனதுக்குள் பூட்டி வைக்க முடியாமலும் உன் முன்னால் சொல்ல முடியாத ஒரு வேதனையான காரியத்தை உன் மனதில் சுமந்து கொண்டு முடிவு என்னவாகும் என்று தவித்து வருகிறாய். உன் தவிப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கத்தான் வேண்டும். இல்லை, தேடி நான் வந்திருக்கின்றேன். உன் varahi நீ வாய்விட்டு சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்க மாட்டேன். என் குழந்தையின் முகத்தை பார்த்து நான் கண்டுபிடித்து விடுவேன். இந்த நிலையில் நீ இருக்கிறாய் என்று வாய்விட்டு கூறட்டும் என்று நான் எதிர்பார்த்திருந்தால் எத்தனையோ காரியங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்காது. வேதனையை என்ன செய்வது என்று புரியாமல் நீ இருப்பாய். அந்த நேரத்தில் நீ என்னிடம் வந்து நின்று கூற வேண்டும். பார்த்திருந்தால் நான் உன் தாயாக இருப்பதில் அர்த்தமில்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன் மனதில் இருக்கும் வேதனையை யாரிடமும் சொல்லிவிடாதே. மனிதர்களிடத்தில் ஆறுதல் தேடுவதை இன்றோடு நிறுத்திவிடு. ஆறுதல் வேண்டுதல் உனக்கு பின்னால் அவர்கள் கேலியும் கிண்டலும் செய்து பிறரிடம் உன்னை மரியாதை குறைவாக பேசி உன் நிழலை அத்தனை பேருக்கும் சொல்லி கைகொட்டி சிரித்து வருகிறார்கள். மனிதர்களிடத்தில் ஆறுதல் தேடுவதை நிறுத்திவிட்டு தெய்வத்திடம் உன் குறைகளை கூட்டிவிட்டு மனதில் இருப்பதை தெய்வத்தென்று ஒரு முறை நீ சொன்னால் போதும். தெய்வம் பிறரிடம் சொல்லி சிரிக்காது. தெய்வம் கொடுக்கும் பலனை திரும்ப உன்னிடத்தில் எதிர்பார்க்கவும் செய்யாது. மனதோடு நீ ஏற்றி வைக்கும் ஒரு சூடம் போதும் இந்த தாய்க்கு. அந்த சூடத்தையும் நான் ஏன் எதிர்பார்க்கிறேன் என்றால், என் மீது நீ வைத்திருக்கும் அன்பு எப்படிப்பட்டது என்று அதில் நீ காட்டுகிறாயே, அதனால் தான் நான் அதை கூட எதிர்பார்க்கின்றேன். இன்னொன்று, உன் கைகளால் ஏற்று. அந்த சூழலில் இருக்கும்போது ஜோதியாய் உன் வாழ்க்கையை இருக்கும் கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீர்களும் ஏமாற்றமும் அக்கிரமக்காரர்களும் எண்ணங்களும் கண் திருஷ்டிகளும் செய்வினையும் என்று அத்தனையும் சூடம் கரைவது போல் அந்த நெருப்பால் கரைந்துவிடும். அதனால் தான் சொல்கின்றேன், உன் கவலையை தெய்வத்திடம் கூறி ஒரு சூடத்தை ஏற்றிவை என்று. அதில் உனக்கு நல்வழி கொடுக்க என்றும் காத்திருப்பேன். உன் தாய் மனதில் வேதனை இருக்கலாம், வெளியில் சொல்லி அழுதால் என்ன நடக்கும் என்று எதிர்பார்க்கிறாய். யாரேனும் உனக்கு அழிப்பதற்குத்தான் நாட்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்தில் போய் அந்த அக்கிரமத்தை எதிர்பார்த்தால் அது எப்படி உனக்கு கிடைக்கும்? மற்றவர்களை நம்பி இருப்பதை விட உன்னை நீ உனக்கு நல்லது நினைக்க உன்னை விட யாராலும் முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை நீயே ஆறுதல் சொல்ல கட்சிகளை எடுக்க உன் மனதில் தைரியத்தை அப்போது வாழ்வில் நீ வெற்றி பெறுவாய். மனதிற்குள் வைத்து வேதனை வேதனை என்று புதைத்து தீர்த்து கொண்டிருக்காதே. அடுத்தது என்ன செய்தால் இந்த குழந்தை பேர் என்று முயற்சிகளை எடு. அப்போது நல்ல முடிவுகள் உன் எண்ணத்தில் இருக்கும். அவர்களின் நான் இருக்கின்றேன், உன்னை அரவணைக்க நான் இருக்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.